வணக்கம் மக்களே. புற்றுநோயின் அறிகுறிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பதிவு உங்களுக்காக தான். ஸோ புற்றுநோய் எப்படி வருது, அதற்கான அறிகுறிகள் என்ன, எந்தெந்த காரணங்களால் அது நம்மளை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாக்குது அப்படின்ற மாதிரியான தகவல்களை இந்த ஒரு பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ புற்றுநோய் அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்டாலே அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா பயப்படக்கூடிய ஒரு அபாயகரமான விளைவுடன் கூடிய ஆபத்தான நோய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்று வந்து பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மூல நோயாக கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம அதை வந்து ஸ்டார்டிங்லேயே கவனிச்சுக்கிட்டு அதற்கான நடவடிக்கைகள் எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து உயிர் பிழைக்கவே முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய வந்து சிம்டம்ஸ் இருக்குது. அதில் வந்து முதல் சிம்டம் அப்படின்னா வந்து காரணமே இல்லாமல் உடல் எடை வந்து இழப்பு ஏற்படுது. ஒரு சிலர் நல்லாவே இருப்பாங்க, நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுவாங்க, ஆனால் உடல் எடை அப்படின்ற வந்து ரொம்ப இழப்பு ஏற்பட்டுரும், அதாவது வெயிட் லாஸ் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் நிறையவே வந்து வெயிட் போடுது அப்படின்னா அது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அதெல்லாம் தான். ஆனால் நமக்கு தெரியாமல் நம்மளுடைய உடல் எடை இழப்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அதற்கான காரணம், அதாவது புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெரும்பாலான மக்கள் ஒரு கட்டத்தில் வெயிட் லாஸ் பண்ணுறாங்களாம். ஸோ வந்து வெயிட் லாஸ் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து காரணம் இல்லாமல் வெயிட் லாஸ் ஆகாது. ஸோ உடல் எடை 5 கிலோ இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் புற்றுநோயின் முதல் அறிகுறியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் புற்றுநோய்களால் இது வந்து அடிக்கடி நிகழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா அடிக்கடி வந்து காய்ச்சல் ஏற்படுறது. ஸோ ஃபீவரிஷாக இருக்குது, ரொம்பவே வந்து பாதிப்புக்கு உள்ளாயிடுறோம், அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபீவர் வருதுன்னா இம்யூனிட்டி பவர் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு காய்ச்சல் வருவது மிகவும் பொதுவானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புற்றுநோய் தொடங்கிய இடத்திலிருந்து பரவ ஆரம்பித்த பிறகு இது அடிக்கடி வந்து நிகழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரும் ஒரு கட்டத்தில் வந்து காய்ச்சலை அனுபவிக்கிறாங்க. ஸோ புற்றுநோய் அல்லது அதன் சிகிச்சைகள் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து பாதிப்பால் வந்து இது நிகழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக வந்து காய்ச்சல், இரத்த புற்றுநோய் அல்லது நிணநீர் குழி புற்றுநோய் போன்ற புற்றுநோய்களுடைய ஆரம்ப அறிகுறிகளாக கூட வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து அடிக்கடி ஃபீவர் வருது, ஸோ வந்து ரொம்ப உடம்பு டயர்டாயிடுது அப்படின்னா கூட நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு அவசியம், ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா ஓய்வெடுத்தாலும் தீராத விதமாக வந்து உடல் சோர்வு இருக்கா? ஸோ வந்து ரொம்ப டயர்டாக இருக்குங்க. ஸோ ஒரு பொருளை இங்கேருந்து அங்கே எடுத்து வைக்க முடியல, அதுக்கே டயர்டாயிடுது. இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா புற்றுநோய் பரவும் போது கூட இது ஒரு முக்கியமான அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லூகேமியா போன்ற சில புற்றுநோய்களில் முதல்ல வந்து சோர்வு ஏற்படலாம். ஸோ சில பெருங்குடல் அல்லது வயிற்று புற்றுநோய்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக தெரியாது. ஸோ இரத்த இழப்பை ஏற்படுத்தும், அதனாலும் வந்து உடல் சோர்வு ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நமக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்றத நாங்கள் வந்து நினைக்கிறத விட்டுட்டு நீங்கள் வந்து அதற்கான ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். ஸோ அதற்கான வந்து உணவுகள் எடுத்துக்கணும், அதற்கான சிகிச்சைகளை நம்ம செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ வந்து உடல் சோர்வு அதிகமாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, டயர்டாக ஃபீல் பண்ணுறோம், ஸோ ஒரு சின்ன வேலையை கூட செய்ய முடியல, எப்போதுமே வந்து தூக்கம் வந்துக்கிட்டே இருக்குது, தூங்கணும் போல் இருக்குது அப்படின்னு வந்து கஷ்டப்படுறவங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து இதற்கான ஒரு நடவடிக்கையை கூடி விரைவில் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோல் புற்றுநோய்களுடன் வேறு சில புற்றுநோய்களும் வந்து வெளிப்படையாக தெரியும். ஸோ வந்து தோல் வந்து பார்த்திங்கன்னா நிறம் மாறுதல். ஸோ வந்து ஒரு சிலருக்கு நெயில்லாம் நிறம் மாறும். ஸோ நெயிலே வந்து நிறைய நிறங்கள் இருக்குது. அதாவது நமக்கு சிவப்பு கலராகவும் நீல கலராகவும் அப்புறம் மஞ்சள் நிறமாகவும் இந்த மாதிரி கலர்ஸ் மாறினா கூட நமக்கு ப்ராப்ளம், cancer, முதிய நோய்கள்லாம் வந்து நமக்கு ஏற்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சருமம் வந்து கருமையாகுது. திடீர்னு ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பிக்மெண்டேஷனாக வந்து ஃபேஸ்லாம் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்கட்டும். தோல் மற்றும் கண்கள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். மஞ்சள் காமாலை வந்து தான் வந்து மஞ்சள் நிறமாக மாறும் கிடையாது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தால் கூட மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தோல் சிவத்தல், அரிப்பு, அதிகப்படியான முடி வளர்ச்சி. ஸோ ஒரு சிலருக்கு ரொம்ப வேகமாக வந்து முடி வளருது அப்படின்னா கூட அதை நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கும். ஸோ வந்து cancer வந்துட்டா உங்களுக்கே தெரியும், முடி வந்து நமக்கு லாஸ் ஆகும். ஸோ வந்து நிறைய முடி கொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து அபரிவிதமான முடி வளர்ச்சி இருந்தால் கூட நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து நீண்ட காலமாக வந்து இருப்பது பெருங்குடல் புற்றுநோயின் அறிகுறிகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து ரெஸ்ட் ரூம் போகும்போதும் சரி, ஸோ நமக்கு அந்த இடத்துல வலி ஏற்படுறது, சிறுநீரில் ரத்தம் அல்லது சிறுநீர் பை செயல்பாட்டில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ வந்து சிறுநீர் கழிப்பது போன்றவை சிறுநீர் பை அல்லது புரோஸ்டேட் புற்றுநோய்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து சின்னதாக ஒரு காயம் ஏற்பட்டால் கூட அது சீக்கிரமாக ஆறாது. cancer பேஷண்ட்க்கு தான் வந்து புண்கள் ஏற்பட்டால் கூட ஆறாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில அறிகுறிகளை வைத்து கூட நமக்கு cancer இருக்குது அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால மக்களே, இனிமேலாவது தொடர்ந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்தால் உடனடியாக நம்ம வந்து அதை க்யூர் பண்ணுறது ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இந்த மாதிரியான தகவல்கள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க மக்களே. நன்றி, வணக்கம்.